இல்ல, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் தானே யாரு? ஆ? இல்ல, கேக்கல சத்தமா. எனக்கு என்ன, நீங்க எல்லாம் என்ன கூப்பிடுவீங்க?
அப்பா போலீஸ்.
போலீஸ்லயே இருக்கிற போலீஸ்லயே மிகப்பெரிய கோடீஸ்வர போலீஸ்காரன் நான் தான். ரொம்ப பெரிய கோடீஸ்வரன். போலீஸ்ல காசு பணம் சம்பாதிக்கல, அழியாத சொத்தை சேர்த்தவங்க தான் கோடீஸ்வரன் அப்படின்னாக்கா, அழியாத சொத்து. நீங்க எல்லாம் இப்படி என்ன அப்பா போலீஸ் அன்போட கூப்பிடுறீங்களே, அந்த சொத்தை சேர்த்திருக்கேன். அப்ப நான் தானே பெரிய கோடீஸ்வரன். உண்மையிலேயே நான் ஏதோ பெரிய பாக்கியம் பண்ணிருக்கேன். இந்த குழந்தைங்க எங்க பார்த்தாலும் பஸ்ல போகும்போது அப்படி திடீர்னு ஒரு கத்து கத்துவாங்க, அப்பா போலீஸ் அப்படின்னு. திரும்பி பார்த்தா நம்ம குழந்தைங்க பஸ்ல டாடா காட்டிட்டு போவாங்க. அவ்வளவு ஒரு சந்தோஷம். நான் வாழ்க்கையில நான் கடவுள் வந்து எனக்கு ஆசீர்வதிச்ச ஒரு விஷயம் உங்களுடைய அன்பு. அதனால இந்த இன்ட்ரோ போலீஸ் அப்படிங்கிறத தாண்டி உங்ககிட்ட நான் அவ்வளவு க்ளோஸா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்ப எதுக்காக வந்திருக்கேன்னு தெரியுமாடா? ரெகுலரா உங்ககிட்ட நான் வந்து பேசுற ஒரு விஷயம் இந்த ஒரு விஷயம் தான், போதை எதிர்ப்பு. அம்மா உட்கார சொல்லுங்க, அப்படியே உட்காருங்க சாமி. ஒரு குழந்தைகிட்ட தெரியாத ஒரு விஷயத்த நல்ல விஷயமா இருந்தா சொல்லி புரிய வைக்கலாம். அது கெட்ட விஷயமா இருந்தா அந்த குழந்தைகிட்ட அதை நம்ம சொல்லாமே கூட விட்டுறலாம். நம்ம அதை பத்தி திரும்ப திரும்ப அதையே பேசணும்னா அந்த குழந்தைக்கு "ஓ, அப்படின்னா என்ன" அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும் இல்லையா? சோ அதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் வந்துடும். சோ நம்ம அதை பண்ண வேண்டாம். பட் ஆனா போதை பொருள் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச போதை பொருள் என்னென்ன சொல்லுங்க பார்ப்போம். கேள்விப்பட்டிருப்பீங்களா? படிச்ச பொண்ணு தானே, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னென்ன படிச்சிருக்கீங்க? என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க? பாக்கு, ஹான்ஸ், ஓகே. இதெல்லாம் இந்த போதை பொருள் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய புத்தியை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு விஷயம்.